கிளிநொச்சி வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கத்தினர் கிளிநொச்சி பகுதியில் உள்ள வர்த்தக ஸ்தாபன உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இணைந்து நேற்றைய தினம் கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
வர்த்தக சங்கத்தின் தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படும் ஒரு சில வர்த்தக ஸ்தாபனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகவே இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து வர்த்தகத்தின் சங்கத்தின் உப தலைவர் கருத்து தெரிவிக்கையில், ஒட்டகம், திருத்தகம், மருந்தகம் மற்றும் உணவகம் ஆகிய முக்கிய சேவைகள் செய்யும் வர்த்தக ஸ்தாபனங்கள் தவிர்த்து ஏனைய வர்த்தக ஸ்தாபனங்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடுமாறு வர்த்தக சங்கத்தினால் யாப்பின் பிரகாரம் தீர்மானம் எடுக்கப்பட்டது. எமது சங்கத்தின் பகுதிக்கு 636 கடைகள் உள்ளது. அதில் 4 கடைகள் மாத்திரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். அத்துடன் அதிகூடிய லாபம் ஈட்டும் நோக்குடன் பொருட்களை விற்பனை செய்து மக்களுக்கு இடையூறு விளைவிக்கின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஏனைய கடையின் உரிமையாளர்கள் அனைவரும் நேற்று இணைந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். அனைவரும் இணைந்து கடைகளை பூட்டுமாறு அவர்களுக்கு கூறியும் அவர்கள் அதனை செவி மடுக்காமல் செயல்படுகின்றனர். திறந்திருக்கின்ற கடைகளில் கஞ்சா வியாபாரம், ஹெரோயின் வியாபாரம், சமூக சீர்கேடான விடயங்கள் அதிக நடப்பதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கு ஒரு விடுமுறை வேண்டுமென்ற அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு பதில் கூற வேண்டிய ஒரு தரப்பினராக நாங்கள் உள்ளோம். எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்து வியாபார நடவடிக்கைகள் ஈடுபடும் இந்த கடைகள் மூடப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.